New educational policy, புதிய கல்விக் கொள்கை திட்டம் ஏற்காவிட்டால் தமிழகத்திற்கு நிதி இல்லை. மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அறிவிப்பு. நாங்கள் உரிமையை தான் கேட்கிறோம், கெஞ்சவில்லை என்று அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதிலடி. பாதிக்கப்படும் தமிழக மாணவர்கள். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி கவர்மெண்ட் சென்ற ஆட்சியில் புதிய கல்விக் கொள்கைகள் கொண்டு வந்தாங்க. எப்பயுமே மத்திய அரசில் ஹெச்ஆர்டி மினிஸ்டர் இருக்கும். அவங்க அப்பப்போ புதிய கல்விக் கொள்கைகள் உலக அளவில் இருக்க ட்ரெண்டுக்கு ஏற்றபடி மாற்றுவாங்க. அந்த மாதிரி அவங்க கொண்டு வரும்போது மும்மொழி பாடத்திட்டம் சொல்லியிருக்காங்க. அதில் கட்டாயம் தாய்மொழி தான் முதல் மொழின்னு இருக்காங்க. இப்போ நம்ம கல்விக் கொள்கையில் பார்த்தீங்கன்னா தமிழ் ரெண்டாம் மொழி தான், முதல் மொழி இங்கிலீஷ் தான். இப்போ தமிழுக்கு பதில் உருது எடுத்துக்கிறாங்க, நிறைய பேர் பல மொழிகள் எடுத்துக்கிறாங்க. ஆனால் இங்கிலீஷ் கட்டாயம். ஆனால் புதிய கல்விக் கொள்கையில் தாய்மொழி தான் கட்டாயம்னு சொல்லியிருக்காங்க. மீதி ரெண்டு சப்ஜெக்ட் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்னு இருக்காங்க. தேர்ட் சப்ஜெக்ட் ஆல்டர்னேட் ஆப்ஷனல் தான். செகண்ட் இங்கிலீஷ் மேக்ஸிமம் கம்பல்சரி. மும்மொழி பல விஷயங்களை சொல்லும்போது அப்பயே எதிர்கட்சியாக இருந்த திமுக கடுமையாக எதிர்த்தது. தமிழகத்தில் குலக்கல்வி திட்டம்லாம் சொன்னாங்க. திமுக என்னைக்கு போராட்டம் பண்ணாமல் இருக்காங்க கல்வி விஷயத்தில்? அந்த காலத்தில் ஹிந்தி எதிர் போராட்டம்லாம் பண்ணியிருந்தவங்க தானே. இப்போ ஹிந்தி கம்பல்சரி கிடையாது இத்தனைக்கும். இல்லை ஹைலைட்டான காமெடி, திமுகவில் சன்சைன் ஸ்கூல்லேருந்து மாவட்டத்துக்கு மாவட்டம் திமுக மாவட்ட செயலாளர் அமைச்சருங்க குறுநில மன்னராக இருக்கவங்கெல்லாம் சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துவாங்க. அதில் ஹிந்தி கம்பல்சரியாக வச்சுருப்பாங்க. எங்கள் தொகுதியில் கூட காந்தி அமைச்சராக இருக்கார். இங்கே கூட பார்த்தீங்கன்னா துரைமுருகன் ஒரு ஸ்கூல் வச்சுருக்காரு. ஏவா வேலு எல்லா மாவட்டங்களையும் இருக்கார், வச்சுருக்காங்க. அதில் ஹிந்தி கம்பல்சரி. ஆனால் தமிழகத்தில் அரசு பள்ளியில் இல்லை. புதிய கல்விக் கொள்கையை பொறுத்த வரைக்கும் இதே ஸ்ட்ரீம் தான் எல்லாத்தையும் இருக்கும். நாங்கள் அப்போ தான் நாங்கள் எங்கள் நிதியிலேருந்து மாநிலத்துக்கான கல்வி நிதியை ஒதுக்குவோன்னுவாங்க. அப்படி இல்லாட்டி அவங்க அந்த மாநிலத்துக்குரிய அவங்களுடைய பட்ஜெட்டில் தான் பண்ணிக்கணும். இப்போ இதுக்கு நிதி ஒதுக்கலை, நிதி ஒதுக்கலைன்னு ஸ்டாலின் கடுமையாக விமர்சனம் செய்ய அன்பில் மகேஷ் தர்மேந்திர பிரதான் தெளிவாக சொல்லிட்டார். சட்டப்படி புதிய கல்விக் கொள்கை ஏற்றால்தான் பணம் கொடுக்கப்படும்ட்டார். சட்டப்படின்ட்டார். சட்டத்தை மீறி இவங்க பண்ண போகிறதில்ல. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருக்கே ஒரு திராவிட பாணி அரசியலில் என்ன சொல்லியிருக்காரு? நாங்கள் நிதியை கெஞ்சி கேட்கல, எங்கள் உரிமையை கேட்குறோம் அது இதுன்றாரு. அவர் அப்படி தான் சொல்லுவார். ஏன்னா இவங்க தான் திராவிடம் இல்லை. அவங்க நடத்துகிற சிபிஎஸ்சி பள்ளிகளில் மட்டும் ஹிந்தி கேட்டால் அது கமர்ஷியல். அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, சிபிஎஸ்சியில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி படிக்கணும். இதனால் யாருக்கு பாதிப்பு? தமிழக மாணவர்களுக்கு தான். ஏற்கனவே கல்வி தரத்தில் தமிழகம் உருப்படி இல்லாமல் இருக்குது. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மாவட்டத்திலே பள்ளி கல்வி பில்டிங்லாம் ஒழுங்காக இல்லைன்னு பல குற்றச்சாட்டுகள் வரும்போது இது தமிழக மாணவர்கள் நிலைமை இருளாகுது. இதன் அர்த்தம் திராவிடம் தமிழகத்தில் தேய்கிறது. தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் வைக்காமல் தமிழகத்தை உருப்படாமல் வைக்கிறது திராவிடம் என்ற சந்தேகம் தான் ஒரு தேசியவாதி எனக்கு வருது. நன்றி, வணக்கம்.